நாம நடந்து கொள்ளக்கூடிய விதத்தை அப்படியே அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதை சொன்னது மட்டும் இல்லாமல் அதற்கு ஒரு சில எடுத்துக்காட்டுகளும் சொல்றார். இந்த எடுத்துக்காட்டுகள் வந்து எல்லாருக்கும் பொருந்தி வராது. ஆனால் அது அப்படியே நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம பொருத்தி பார்க்கணும். இந்த போல நான் என்ன பண்ணினேன், இல்லை எனக்கு என்ன நடந்தது, அதனால நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன், இப்படி நம்ம பொருத்தி பார்க்கும் பொழுது நம்ம என்ன தவறு செய்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு புரியும். தவறு நம்மளால தான் நடக்கிறது, வேற ஒன்றும் இல்லை. இப்போ இதுல இருந்து எப்படி மீண்டு வெளியே வருவது அப்படிங்கிறதை இன்னைக்கு நம்ம பார்த்தலாம். சரிங்களா? காலத்தை எப்படி மாத்துறதுன்னு பார்க்க போறோம். காலத்தை மாத்துறதுன்னா நம்ம வந்து எல்லா அந்த சித்தர்கள் மாதிரி காலத்தை எப்படி மாத்துறோம் அப்படி இல்லை, மனசு தான் எல்லாமே. சரிங்களா? பாருங்க, நம்ம வந்து இன்னைக்கு நம்ம சொல்லலாம், நம்ம நிகழ்காலத்துல தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நொடியும் நீங்க நான் பேசுறதை கேட்டுக்கிட்டு இருக்கிறதாக நீங்க நம்பலாம். ஆனா உங்களுடைய ஆழ் மனசு அப்படின்னு சொல்லக்கூடியது எங்க போயிட்டு இருக்கும்? அது ஒரு பாடு வேலையை அது பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கும். உங்களுடைய உணர்வுகள் எதோடு கூடி பிணைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வேலையை தான் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க வந்து இப்போ காய்கறி வெட்டலாமா இருக்கும், டிவி பார்க்கலாமா இருக்கும், அப்புறம் வீடியோ பார்த்துக்கிட்டு என்ன வேணாலும் நிகழ்காலத்தில் இப்படி நடக்கிற மாதிரி உங்களுடைய விழிப்பு நிலை கான்சியஸ்னஸ் தெரியலாம். ஆனா உணர்வுகள் உங்களுடைய ஆழ்மனதோடு எங்க தொடர்பு கொண்டிருக்கோ அதுதான் ஆழமா வேலை செஞ்சுட்டு இருக்கும். அது எங்காவது இருக்கும். 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை இன்னும் சிந்திச்சுக்கிட்டு அதற்கு ஏற்றார் போல இங்க சுற்றுச்சூழலில் ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா அங்கிருந்து அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வை ட்ரிகர் பண்ணி விடும். இப்போ இந்த நொடி பொழுதுல செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு வேலை மேல கவனம் டக்குன்னு மாறி போய் பரபரான்னு ஆயிரும். நம்ம வித்தியாசமான ஒரு சந்திரமுகி மாதிரி ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? இதெல்லாம் வந்து பேருக்கு நம்ம நிகழ்காலத்தில் இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா நம்ம உண்மையாலுமே வந்து நிகழ்காலத்தில் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ இதில் என்னன்னா, இதெல்லாம் வெறும் ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தான். உடலுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு ரசாயன மாறுதல் தான். இது ஒன்றும் பெரிய ஒரு இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த ரசாயன மாறுதல்களை நாமளே உண்டு பண்ணிக்கிட்டோம். ஒரு சில நேரங்களில் சூழல்கள்னால நம்ம பாதிக்கப்பட்டோம். இதுதான் உண்மையே தவிர நாம் இப்படிதான் சொல்லக்கூடியது இல்லை. ஆனால் நான் இப்படிதான் சொல்லக்கூடிய ஒரு நம்பத்தக்க ஒரு தன்மைக்கு நம்மளை நாமளே கொண்டு வந்து நிறுத்திட்டோங்கிறத ஒரு சங்கடத்திற்குரிய விஷயம். அதனால தான் எல்லா மனிதர்களுக்கும் நோய்வாய்ப்படுவது, உடல் அளவுலையோ இல்லை மனதளவுலையோ நோய்வாய்ப்படுவது, தன்னுடைய சூழல்ல நான் சிக்கி தவிக்கிறேன், என்னால் மீண்டு வெளியே வர முடியலன்னு சொல்றேன். இதெல்லாம் என்னன்னா நான் இப்படிதான்னு சொல்லக்கூடிய ஒரு உணர்வை வந்து நமக்கு ஆழமா பொதிச்சு வச்சிருக்கோம். இது என்னைக்கோ எங்கோ ஒரு காலத்தில் நடந்திருக்கும். அதை அப்படியே பிடிச்சி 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 வந்து இன்னைக்கு நம்ம இப்படி இருக்கோம், நம்ம இப்படி தான் என் சூழல் இப்படி தான் அப்படின்னு ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கைகளை கொண்டு நம்ம நிறுத்தினதான் பிரச்சனை. முதல்ல ஒரு எண்ணம் உருவாயிரும். ஏதோ ஒரு சூழல் நடக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த சூழலை பொறுத்து ஒரு எண்ணம் உருவாயிருக்கும். அந்த எண்ணம் வந்து முழுக்க ஞாபகங்களாக போய் சேரும். இந்த ஞாபகங்களை வந்து திருப்ப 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 சிந்திச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த எண்ணமும் அந்த ஞாபகமும் ஏதாவது ஒரு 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 சரியாக அதற்கு ஏற்றாற் போல நம்மளை சுற்றுச்சூழலில் ஒரு நிகழ்வு ஏற்படும். அது உணர்வுகளோடு போய் சேர்ந்துரும். உணர்வுகள்னு வந்துடுச்சு அப்படின்னு சொன்னா வசிஷ்டர் என்ன சொல்றாரு, ஞாபகங்களும் உணர்வுனால தான் உனக்கு பிறப்பே ஏற்படுதுங்கிறாரு. சரிங்களா? ஒரு பிறப்பே ஏற்படுவது இந்த ரெண்டு விஷயத்தினால தான். அதை நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணாதுன்னு நினைக்கிறீங்க இப்போ இதுல. ஸோ ஒரு எண்ணம் ஏற்பட்டது, எண்ணம் வந்து தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறனால ஒரு ஞாபகமாக போய் நின்னுது. அந்த ஞாபகம் ஏதோ ஒரு சூழல்னால ஒரு உணர்வோடு பின்னி பிணைக்கப்படும் பொழுது இது மூணு சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு என்ன ஆகும்? இமோஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா நேரத்துலையும் அந்த உணர்வை வந்து வெளிக்காட்டக்கூடிய ஒரு தன்மையாக நம்மளுக்கு வந்து முழுக்க மாறி போயிடும். ஒன்ஸ் இந்த இடத்த நீங்க ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா, நான் இப்படித்தான் இந்த இடத்துக்கு நான் இப்படித்தான் நடந்துக்குவேங்கிற மாதிரி உங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் நீங்க உண்டு பண்ணிடுவீங்க. யாரும் கேரக்டரோட பிறக்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு சில பழைய ஞாபகங்கள் இருக்கிறதா இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா முழுக்க முழுக்க மனிதர்கள் வந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் இது போல இருக்கக்கூடிய சூழல்கள்னால தான் நான் இப்படி அப்படின்னு ஒரு முடிவுக்கு அவங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிறாங்க. இப்போ பாருங்க, இதனால எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய கட்டுப்பாடு இல்லாமல் தன்னிச்சையே இயங்கக்கூடிய உடல்ல அந்த மாதிரி அவயங்கள் இருக்கு. இருதயம் நம்ம சொல்லி தான் துடிக்குதா? இல்லை. மூச்சு நம்ம வந்து யோசிச்சு தான் விடுறோமா? இல்லை, இல்லைங்களா? செரிமானம் நான் செரிமானம் ஆகு அப்படின்னு சொல்லி தான் ஆகுதா? ஆஃப் பண்ணி வைக்க முடியுமா? இல்லை. ஸோ இது போல இதுக்கு பேர் அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம். அதாவது பண்ணுற வேலையை அது பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு நாய் துரத்துது, flight or fright response, adrenaline gland வேலை செஞ்சிடும் அந்த இடத்துல. ஒன்றா சண்டை போடு, இல்லாட்டி ஓடி போயிடும். ஃப்ளைட் ஆர் ஃப்ரைட், சரிங்களா? இது ரெண்டுல ஏதாவது ஒன்று வேலை செஞ்சு ஆகுது. நீங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, கட்டுப்படுத்தலாம், பட் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அது அதோட வேலையை அது செஞ்சிடும். இந்த உணர்வுகள் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா, நீங்க தொடர்ந்து அதை சிந்திச்சு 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 நான் இப்படிதான் சொல்லும் பொழுது இந்த ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம் மாதிரி அதுவும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு காலையிலங்க ஒரு வேலைக்கு போறீங்க, உங்க வீட்டில் ஒரு வளர்ப்பு பிராணி வளர்த்துறீங்க. காலையில் வேலைக்கு போகும்போது அந்த வளர்ப்பு பிராணி விளையாண்டுக்கிட்டு இருக்கு. சாயங்காலம் வீட்டுக்கு வரீங்க, அது வந்து இல்லை, சரிங்களா? அது வந்து இறந்துடுச்சு, அது இல்லை. இது உங்களுடைய மனசுல பயங்கரமான ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணிடுது. நான் திரும்ப சொல்றேன், இது ஒரு வகையான எடுத்துக்காட்டு. உங்க வாழ்க்கையில எப்படி வேணாலும் நீங்க நினைச்சிங்க. ஒரு விளையாட்டு சாமானம், சின்ன குழந்தையா இருக்கும், ஒரு விளையாட்டு சாமானம் இருக்கும், விளையாட்டு சாமானம் உடஞ்சு போயிருக்கும். நம்ம கலர் கோழி குஞ்சு வளர்த்தோம் தெரியுமா? இந்த 80கள் 90களில் பிறந்தவங்களுக்கு தெரியும். கலர் கோழி குஞ்சு வளர்த்துவோம். பள்ளிக்கூடம் போகும்போது அது இருக்கும். வரும்போது வீட்டில் அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, காக்கா தூக்கிட்டு போயிடுச்சுடாம்பாங்க, இல்ல பூனை தின்றுச்சுடாம்பாங்க. நம்ம ஆசையா வருவோம் கலர் கோழி குஞ்சு பார்க்கலான்னு. இதெல்லாம் என்ன ஆகும், மனசுல ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். நம்ம ஒன்று கேட்டிருப்போம், அப்பா அம்மா வாங்கி தந்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன, நம்ம வாழ்ந்த காலம் அப்படி 80 90களில் பெருசாக காசு பணம் இல்லை. அதனால அவங்க நிஜமாலுமே அவங்களால முடியாம இருந்திருக்கும். அதை சொன்னா நம்ம புரிஞ்சுக்கானே, அமைதியர் அதெல்லாம் கிடையாது அப்படின்னு இருப்பாங்களா இருக்கும். இன்னைக்கு நம்ம காசு பணம் இருக்குங்கிறக்காக நம்ம வாய் பேசக்கூடாது. அப்போ இது போல இருக்கக்கூடியதெல்லாம் என்னன்னா மனசுல ஒரு ஆழமான ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணிருக்கு. நான் ஒன்று கேட்டேன், கிடைக்கல, சரிங்களா? இல்லை நான் ஒன்று எதிர்பார்த்து வந்து அது நடக்கல, ஐயோ பெர்மனெண்ட்டாக என்னை விட்டு அது போச்சு. அந்த ஐயோ ஃபேக்டர் இப்போ நான் என்னை அறியாம அந்த வார்த்தையை பயன்படுத்தணும் பார்த்தீங்களா? இது என்ன சின்ன வயசுலேருந்து நம்ம மனசுல பதிஞ்சிருக்கும். பிறர் சொல்ல கேட்டிருப்போம், அந்த சூழலை பார்த்திருப்போம், நாமும் பயன்படுத்திருப்போம். இதெல்லாமே இது போல இருக்கும்பொழுது என்ன ஆகும்னா, அது என்னைக்கோ நடந்திருக்குங்க, ஒரு 2000 வருஷம் முன்னாடி நடந்திருக்கும். ஸோ இது என்ன ஆகும்னா, காலம் பூரா அதற்கு ஒப்பான ஒரு நிகழ்வு, ஏதாவது ஒண்ணுமே இருக்காது. ஒரு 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 வண்டி சாவியே எங்காவது மறந்து வச்சிருப்பேன், எனக்கு இப்படி தாங்க ஆகும், ஏன் தான் இப்படியோ, ஒண்ணுமே இருக்காது. வீட்டுக்கார மாதிரி சொன்னா அந்த சாவி எங்கேன்னு கொஞ்சம் பாரு அப்படின்னா போதும், அந்த அவங்க எடுத்து கொடுத்துட்டு போறாங்க. இப்போ இதில் இன்னொரு கூத்து வேற நடக்கும். அந்த அம்மா வந்து நம்மளுக்கு ஒரு 4 டோஸ் வேறு கொடுப்பாங்க, உங்களுக்கு இதெல்லாம் பார்த்து வைக்க தெரியாது, என்னடா அது கரெக்டாக நம்ம வாழ்க்கையை இப்படி தான். இது எக்ஸ்ட்ரா ஒன்று, ஏற்கனவே சாவி காணோம்னு சொல்லி மண்டையில ஓடிட்டு இருக்கு, இதுல இவங்க வேற ஒரு 4 டோஸை கொடுக்கும்போது அது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மண்டை காய்ச்சல் வேறு. இப்போ இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, இது என்ன இப்போ நடக்கிறதுல என்ன இப்போ அப்படின்னு சொன்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காதே, எடுத்து கொடுன்னு போயிட்டே இருப்போம். அவங்க நம்மளுக்கு ஒரு டோஸ் கொடுக்குறாங்க இல்லையா, யார் வீட்டுக்காரமா, அந்த ஒரு ஒரு குணம் அவங்களுக்கு எங்காவது ஒரு நடந்த ஒரு ட்ரிகர்ல இருந்து வெளியே வரும். அவங்கள அவங்க அப்பா அம்மா ஏதாவது ஒன்று காண போனது திட்டிருப்பாங்க, என்னமோ ஒரு ட்ரிகர் அங்கே நின்றுட்டே இருக்கும். அதனால தான் அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் இப்படி இருக்கு. நம்ம அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ், ச்சே என்னடா அது காலங்காத்தால இதுக்கு என்ன, என்னைக்காவது நம்ம ஏதாவது தொலைச்சிருப்போம், அந்த வருத்தத்தை அப்படியே போட்டு வச்சுக்கிட்டே இருப்போம். அப்போ அதுக்கு ஒப்பான ஒரு சின்ன நிகழ்வு நடந்தா போதும், இப்போ அது நடந்த மாதிரி அந்த ஒரு உணர்வை கொட்ட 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 கொட்டன்னு பெருசு பண்ணி விட்டுரும். இது அவசியம் இல்லை தான், ஆனால் அது அப்படி தான் பண்ணும். நம்மளுடைய எண்ணங்கள் உணர்வுகளோடு பின்னி பிணைஞ்சு நான் இப்படி தான் ஒரு உணர்வை நமக்கு நாமே உருவாக்கி வச்சிருந்தோம்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி தான் அது மாதிரி பண்ணும். எத்தனை பேருங்க இந்த ரீல்ஸ் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு அப்படி ஒரு சூழலே இருக்காது. ஒரு காமெடி ஒன்று போட்டுருந்தான், ஒரு love ரீல்ஸாக பார்த்துக்கிட்டே எதுக்குடா ஃபீல் பண்ற, ஆனா ஃபீல் பண்றதுக்கு லவ்வர் இல்லையேன்னு சொல்லி ஃபீல் பண்றேன்னா பாத்தீங்களா, இது ஒரு மீமா போட்டிருந்தாங்க.
ஸோ எதுக்கு அர்த்தமே இருக்காது. நமக்கு என்னைக்கோ ஒரு சூழல் நடந்திருக்கும், அதுக்கு ரீல்ஸ் பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். டேய் தூங்குடா, பேசாம படுத்து 2 மணிக்கு பார்த்துக்கிட்டு இருக்க வேலையாடா அது, தூங்குறதாண்டா வேலை, ஃபீல் பண்றது வேலையாடான்னு மூளை சொல்லும். இருந்தாலும் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். இது எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான ஒரு காரியம் பார்த்தீங்களா? அப்போ பழைய பழைய ஞாபகங்கள், உணர்வுகளோடு கூடிய எண்ணங்கள் நம்மளை எவ்வளவு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்களா? இப்போ இந்த எண்ணங்களும் ஞாபகங்களும் இது எப்படி வேலை செய்யுதுன்னா, பார்லாவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் 1890களில் ஒரு ரஷ்யன் விஞ்ஞானி அவர் வந்து ஒரு பார்லாவ்ங்கிறத ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் கண்டக்ட் பண்றாரு. தன்னுடைய நாய்களை வந்து தன் வீட்டுக்குள்ள கட்டி போட்டுறாரு. போட்டுட்டு அதுக்கு சாப்பாடு நேரம் வரும்பொழுது மணி அடிக்கிறாரு. மணி அடிச்சதுக்கப்புறம் அந்த நாய் அந்த சாப்பாட்டை வந்து வைக்கிறாரு. நல்ல பொட்டப்பான தீனி வச்சிடறாரு. அந்த சாப்பாடை அது கண்ணு முன்னாடி வைக்கிறதுக்கு முன்னாடி மணி அடிச்சதுக்கு அப்புறம் தான் அதை வைக்கிறாரு. அப்புறம் அவுத்து விட்டுறாரு. அது சும்மா சரியான தீனி, பொட்டப்பான தீனி, அதெல்லாம் சாப்பிட்டுருது. இந்த நிகழ்வு வந்து தினமும் நடந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு, ஒரு நாளைக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா, சாப்பாடு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த மணி அடிக்கிறாரு. அது வாயில எச்சில் பயங்கரமா ஊற ஆரம்பிச்சு. ஏன்னா அதுக்கு தெரியும் நமக்கு நல்ல பொடப்பான ஒரு தீனி வந்து கிடைக்க போகுதுன்ட்டு. அப்போ ஒரு நிகழ்வு அந்த இடத்துல நடந்திருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை ட்ரிகர் பண்றதுக்கு ஒரு விஷயம் இருக்கும், அது போதும். அப்ப இது எங்க இருக்கு? வேற ஒரு ஞாபகம் இப்ப இருக்கக்கூடிய நிகழ்காலத்தோட ட்ரிகர் ஆயிட்டே இருக்கும். ஏய் இது உனக்கு ஆபத்துடா அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு அதனால புரிஞ்சிக்கவே முடியாது. உனக்கு என்னடா பேசுறது, பேசிட்டே போயிட்டு இருப்பான், நல்லா மாத்து நல்லா இருன்னு சொல்லிட்டு அவனுக்கு இருக்கிறவனுக்கு தானே தெரியும். டேய் நீ இருக்கிறவன்னு சொல்றியே ஒரு தன்மை, அதுதான்டா உன்னை கெடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா டென்ஷன், நான் இப்படிதான் அது அப்படிதான் அப்படிங்கிற ஒரு டென்ஷன். உண்மையிலேயுமா பாமா அப்படி அவன் இருக்கவே மாட்டானா இருக்கும். கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா சின்ன வயசுல ரொம்ப பொறுமையா ரொம்ப நல்லவனா இருந்திருப்பான். ஆனா அந்த அந்த நிகழ்வுகள் உணர்வோடு கூடியதான் அவன் அப்படி குரங்கு மாதிரி மாத்திரும். இப்போ இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நான் இப்படிதான் அப்படின்னு நீங்க நம்பி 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 என்னைக்கோ நடந்த ஒரு நிகழ்வு உங்களுடைய மனசுக்குள்ள போட்டு பூட்டி பூட்டி வச்சு வைக்கும் பொழுது உங்களுக்குன்னு ஒரு குணாதிசயத்தை உண்டு பண்ணி நிறுத்திடும். இந்த குணாதிசயத்தை உண்டு பண்ணி நிறுத்தும் பொழுது உங்களுடைய எதிர்காலத்தை உங்களால யோசிக்கவே முடியாது. நிகழ்காலத்திலே நீங்க இல்லை, நீங்க ஆல்ரெடி கடந்த காலத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நிகழ்காலத்திலே நீங்க இல்லை, எங்க போய் உங்களுக்கு எதிர்காலம் இருக்கும்? என்ன நடந்தாலும் உங்க கண்ணுக்கு அது பிரச்சனையா மட்டும்தான் தெரியும். நிறைய அப்பா அம்மாக்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் வயது ஆண் பெண்களே பார்த்தீங்கன்னா வள்ளு வள்ளுன்னு வர அளவுக்கு ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த இமோஷன்ஸ் உள்ள ஸ்டோர் ஆயிட்டே இருக்கு, அவுட்லெட்டே இல்லை, வெளியே விடுவதற்கு அதே இல்லை, யாரும் பேசுறதை கேட்கறது இல்லை, சமாதானப்படுத்துறதுக்கு ஆள் இல்லை. மொபைல் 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 இதே மூளை கெடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன ஆகுது, அவன் கடந்த காலத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவனுக்கு எதிர்காலத்தை பத்தி ஒரு இதே இல்லை, எதுவுமே அவனுக்கு பயம் தான், எல்லாமே அவனுக்கு ஒரு பயம் தான். இது அவனை நோய்வாய்ப்பட வச்சிருது, உடல் அளவிலும் மனதளவிலையும் அவனை நோய்வாய்ப்பட வச்சிருது. அவனுக்கு எதையுமே சாதிக்க முடியாத ஒரு சூழலில் கொண்டு வந்து அவனை நிறுத்திடுது. ஆக்சுவலாக அவனால எல்லாமே முடியுமா இருக்கும், ஆனால் அவனால முடியாத ஒரு சூழலில் கொண்டு வந்து நிறுத்திடுது. ஒரு காப்பி கடைக்கு போறீங்க, ஒரு பப்ஸும் காப்பியும் சாப்பிடலான்னு போறீங்க. டீ மட்டும் இருக்குது, பப்ஸ் இல்லை. உங்களுக்கு பப்ஸும் டீயும் குடிச்சா தான் நல்லா இருக்கும், பப்ஸ் இல்லை. சரிங்களா? மண்டை என்னடா என்னடா டீ கடை ஒரு பப்ஸ் வச்சிருக்க மாட்டியா அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஆனால் மண்டைக்குள்ளே இருக்கும் அப்படியே, டீ வேண்டாம் ஒன்று வேண்டாம் அப்படின்னு வந்துடுறோம். இப்போ ரெண்டுமே அவுட்டு. ஒன்றையாவது குடிச்சிட்டு வந்துருக்கலாமா? இப்போ ரெண்டுமே அவுட்டு. இது மண்டை கடையும், இது காலங்காத்தால் நடக்குது. சரிங்களா? இது காலங்காத்தால் நடக்குது. எல்லாம் குளிச்சு கிளம்புறீங்க, அன்னைக்கு இன்னும் சுடுதண்ணி வைக்கணும், எல்லா டென்ஷன்லாம் சுடுதண்ணி வைக்கல, போய் பச்சை தண்ணி ஊற்றுறீங்க, கடுப்பாகுது, உங்களுக்கு பிடிக்கல, ரெண்டாவது அடி. அதே நாளில் இப்போ ரெண்டாவது அடி. வண்டி எடுக்கிறீங்க, வண்டி ஒன்றுங்கிறது 4 தடவை ஸ்டார்ட் பண்ணால் தான் ஸ்டார்ட் ஆகுது. மூணாவது பிரச்சனை. போறீங்க, ரோட்டில் ஏதோ பிரச்சனை இருக்குது, அவன் ஹார்ன் அடிக்கிறான், அது அதான் 9 9 9 9 இருக்குது. அடுத்தது இப்போ இப்படியே போய் ஆஃபீஸுக்கு போகும்பொழுது ஆள் அப்படியே போறீங்க, கூட உங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்க, டேய் ஏன்டா ஒரு மாதிரி இருக்கே, என்னடாச்சு, முடிய சேரலடா, சரியான கட்டுப்பட காலையிலேருந்து அப்படிங்கிறீங்க.
ஆக்சுவலாக அப்படி ஒரு சூழல் இல்லை. இந்த மூடுன்னு நம்ம சொல்றது வந்து நம்மளுடைய கெமிக்கல் ரியாக்ஷன் அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு இன்னும் அந்த மூட் அப்படின்னு ஒன்று செட் ஆகவே இல்லை, சரிங்களா? ஆனால் நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு மூட் செட் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. ஆனால் அது அப்படி இல்லை. இது வெறும் ஒரு ரெஸ்பான்ஸ் தான், நடந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு ரிஃப்ராக்டரி ரெஸ்பான்ஸ் தான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எனக்கு ஒரு மூட் செட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ரிஃப்ராக்டரி ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது வந்து சில மணி நேரத்துலேருந்து சில நாட்கள் வரைக்கும் நமக்கு இருக்கும், சரிங்களா? இதை நம்ம வந்து திரும்ப திரும்ப பழசை யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அப்படி இருக்கும். இந்த சில மணி நேரத்துல இருந்து சில நாட்கள் வரைக்கும் அது அப்படி இருக்க விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், அப்போதான் அது மூடா செட் ஆகும். இந்த சில நாட்கள் மணி நேரங்கள்ல இருந்து சில நாட்கள்ல இருக்கக்கூடியது இந்த மூடா செட் ஆனது உங்களை ஒரு மாதிரி போட்டு கடைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கறவன்லாம் எரிச்சலா இருப்பான். அவன் மூச்சு விடுறதே எனக்கு எரிச்சலா இருக்கு, என்னடா கிச்சு கிச்சுன்ட்டே இருக்கு, என்னடா தேய்ச்சிட்டு தேய்ச்சிட்டு செருப்பு தேய்ச்சிட்டு தேய்ச்சிட்டு நடக்கிற, பேசாம நடுறான். சாப்பிடும் போது என்னடா சவுக்கு சவுக்குன்னு சோறு, எதுக்குடா தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருக்கு, பேசாம இருறான். பண்றமா பண்றமா இதெல்லாம். அப்போ இந்த இது இது என்ன ஆகும்னா நம்மளுக்கு வெறு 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 வெறுன்ட்டே வச்சுட்டே இருக்கும். இப்போ என்ன ஆகும்னா அந்த மூடுங்கிறது டெம்பரமெண்ட். நீங்கள் ஒரு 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 வெறிநாய் மாதிரி ஆயிருப்பீங்க நீங்கள், டெம்பரமெண்ட் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி ஆயிருப்பீங்க நீங்கள். இந்த டெம்பரமெண்ட்டுங்கிறது சில வாரங்கள்லேருந்து சில மாதங்கள் வரைக்கும் கூட நீடிக்கும். இதுல இருந்தெல்லாம் நம்ம மீண்டு வெளியே வரணுங்க. வராம தான் இன்னைக்கு நம்ம இந்த சூழல்ல இருக்கோம். அப்போ நம்ம ஒரு மாதிரி வெறு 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 வெறுன்னே இருப்போம். இந்த வெறு வெறுன்னு இருக்கிறத நம்ம மாற்றிக்காம விட்டோம்னு வச்சுங்களேன், நம்மளுடைய பர்சனாலிட்டி குணமாவே அது மாறிடும். அதுக்கப்புறம் அந்த ஆள் என்னடா சரியான சுடுதண்ணியா இருக்கா, மூஞ்சியும் அவனையும் பாரு அப்படின்னு நம்மளை பார்த்து ஒருத்தன் சொல்றான்னு வச்சுங்களேன், அப்போ நம்ம அப்படி நடந்துக்கிறதுனால தானே. இது என்னைக்கோ ஒரு காப்பி கடையில் வந்த பிரச்சனை, ஒரு டீயும் பப்ஸும் திங்க போனால் டீயும் பப்ஸும் இல்லை, சிம்பிளாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லா பிரச்சனையும் இப்படி தான் ஆரம்பிக்கும். இதில் ஒரு பிரச்சனையான்னு இருக்கும் கடைசியில் நம்ம இது பண்ணி போகும்போது. அப்போது நம்மளுடைய பர்சனாலிட்டி அப்படி ஆகி போச்சு அப்படின்னு வச்சுங்களேன், எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம், எதுக்கு எடுத்தாலும் நம்ம நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை, இப்படியே நம்ம ஆயுசே கழிஞ்சே போயிடும். இப்படியே எதையும் நம்ப மாட்டோம், எல்லாத்து மேலேயும் சந்தேகம், எதை கண்டாலும் பயம், நம்மளுக்கு வெறுப்பு, கோபம், இப்படியே அந்த கீழ்நிலை உணர்வுகளோடவே நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பயணிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு உண்டான ஒரு வழி என்னதான்? இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இவ்வளோ நேரம்? உங்களுடைய கடந்த காலத்துல தான் நீங்க இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னு சொல்றேன். அப்போ இதற்கு உண்டான வழி என்னவா இருக்கும்? உங்களுடைய உணர்வுகளை முதல்ல நீங்க உட்கார்ந்து என்ன நடக்குது, ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, நான் ஏன் டென்ஷன் ஆகிறேன், ஒண்ணுமே இருக்காது. ஒண்ணுமே இல்லாத ஒரு காரியத்திற்கு இப்போ சொன்னேன்ல, சாவியை காணோம், யார் கொண்டு வந்து அந்த சாவி வச்சு, நாம தான் வச்சிருப்போம். ஆனா அது வச்ச நேரத்தில் ஒழுக்கமா வச்சிருக்க மாட்டோம், ஒரு வசதியா வந்திருப்போம், இருக்கட்டும், அதெல்லாம் ஞாபகம் இருக்கும், எங்க மறந்துட போகுது, அது வச்ச இடத்துலயே தான் இருக்கும். ஆனா வச்சதை நாமளே மறந்துருப்போம், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் முடிச்சு திட்டிட்டு இருப்போம். ஒரு செகண்ட் அமைதியை யோசிச்சு பார்க்கணும், ஏன் நான் இப்போ இப்படி நடந்துக்கிறேன், இதுக்கு உண்டான காரணம் என்ன, இது எத்தனை நாள் நம்ம வந்து சிந்திக்கிறோம். இன்னைக்கு காலையில் ஒரு நிகழ்வு நடந்தது, எங்க அம்மாட்ட வரலன்னு, அப்போ தான் யோசிச்சு, இப்போ எதுக்கு நான் இதை பண்ணினேன், ஏன் இதை பண்ணினேன், இதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கும்பொழுது அப்போ சிந்தனை அப்படியே பழசுக்கு போகுது. நம்ம ஏதாவது ஒரு பண்ண போகும்பொழுது அவங்க நம்மகிட்ட ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க, அது நம்ம மனசில் ஒரு காயப்பட்டிருக்கும். இப்போ நான் உன்னை திருப்பி காயப்படுத்துற மாதிரின்னு ஒரு சிந்தனை வந்திருக்கும். இது ஒன்று. இன்னொன்று, நமக்கு பிடிக்காத நிஜமாலுமே நம்மளோட இயல்புன்னு ஒன்று இருக்கும், அது பிடிக்காத மாதிரி ஒன்று பண்ணியிருப்பாங்க, அதுக்கு வேற ஒருத்தர் ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணி, ஓ அப்போ இப்போ இதுக்கு இப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணலாமா, அமைதியாக இருக்கணும்னு அவசியம் இல்லையா, அது ஒரு பழக்கமாக நமக்கு மாறி இருக்கும். அப்போ இது போல இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன ஆயிருதுன்னா நம்மளுடைய குணமாக மாறி வல்லுன்னு ஒன்று விழுந்ததுக்கப்புறம் ஒரு செகண்ட் சே காயப்படுத்திட்டுமே, இது ஒரு காரியமா, இதுக்கு போய் இப்படி நம்ம பண்ணணுமே, இதை சிந்திக்கும் பொழுது தான் நம்ம இவ்வளோ நாள் அந்த நிகழ்காலத்தில் இல்லை, எனக்கு இது ஏன் தான் இப்படி பண்ணுற, கொஞ்சம் அமைதியாக அப்படி பண்ணாத ஏன் இப்படி கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தது வெறிநாய் மாதிரி இருந்தது. அப்படி தான் இருக்கக்கூடாது, கொஞ்சம் அப்படி பண்ண வேண்டாமே, அது அதனால காரணம் காட்டி இது பண்ணல, கொஞ்சம் பிடிக்கல, பேசாம இருறேன்.
அப்போ அதுக்கு அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. இப்போ ரெஸ்பான்ஸே பண்ணலீங்க, அந்த எதிர்த்தால இருக்கிறது வெறும் மண்ணு மூட்டைங்கன்னா அவங்களுக்கும் அது போல ஒரு சூழல் இருக்கும். அவங்களா அதை பார்த்து திருந்திக்கணும். திருந்தலைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நாம தான் திருந்தி நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக வச்சு. இப்போ இது என்ன நல்ல நமக்கு நல்லதை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய உடல்நிலை, மனோநிலை எல்லாத்தையும் நல்லபடி, உங்களுக்கு எப்பேற்பட்ட நோய்வாய்ப்பட்டவர்களாக நீங்கள் இருந்தீங்கனாலும் சரி, அதுலேருந்து உங்களை மீட்டு வெளியே கொண்டு வந்து கொடுத்துரும். அடுத்தடுத்த பதிவுகள் தொடர்ந்து அப்படி பார்த்துட்டே வாங்க. இதில் எல்லாமே தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் உண்டு, நிறைய எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்போ இந்த பழைய விஷயத்துலேருந்து உங்களை அப்படியே மீட்டெடுத்து கொண்டு வந்துரும். உங்களுடைய நீங்கள் அப்படியே புத்துணர்வு பெற்று ஒரு புது ஆள் மாதிரி இருப்பீங்க. நீங்கள் சின்ன வயசுல எப்படி அப்படி தங்க கட்டி மாதிரி இருந்திருப்பீங்களா, அந்த தங்க கட்டியாவே நீங்கள் இப்போ மாறி இருப்பீங்க. அந்த தங்கத்து மேலே பூசின கழும்பு மாதிரி இப்போ இருக்கிறீங்க. அந்த கழும்பெல்லாம் உங்களுடைய உணர்வுகள் தான். அதை நீக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், புத்தம் புது ஆளாக நீங்கள் வந்து இருப்பீங்க. வேண்டாமா உங்களுக்கு அந்த ஒரு சூழல்? அந்த மன மகிழ்ச்சி உங்களுக்கு வேண்டாமா? நிம்மதியாக நீங்கள் இருக்க வேண்டாமா? யாருங்க வேண்டாம்னு சொல்லுவா? இதற்குண்டான ஒரே இது என்னன்னா, உங்களுடைய பழைய நினைவுகள் ஏன், எதனால, எதற்காக நான் ஏன் இதை ரியாக்ட் பண்றேன், இதை நீங்க பொறுமையாக உட்கார்ந்து சிந்திக்கணும். உங்களுக்கு நீங்க கேள்வி கேட்கணும். அந்த கேள்விக்கு உங்களுக்கு விடை கிடைத்தே தீரும். ஏன்னா உங்களாலேயே தான் இப்போ நீங்க இருக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கு. இதற்கு விடை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சிட்டீங்க, அவ்வளவுதான். இதுக்கு நீங்க போய் சைக்காட்ரிஸ்ட்டை போனோம், நம்ம வந்து ஏதாவது ஒன்று தண்ணியை போட்டு உட்காந்து போல அவசியமே இல்லை. ஒரு 10 நிமிஷம் உட்காந்து ஏன் இப்போ இப்படி நடக்குது, ஏன் நான் இப்படி நடந்துக்கிறேன், முதல்ல ஏன் என்னுடைய வாழ்க்கையில என்னால் வெற்றி காண முடியல, இதற்கு என்ன காரணம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலே இதுக்கு உங்களுக்கு விடை கிடைச்சிடும். உங்களுடைய கடந்த காலத்தில் ஏதோ ஒரு நிகழ்வு, அதுதான் ஒரு உணர்வுகளாக கூடி நின்று இன்னைக்கு உங்களை மேலே எழ முடியாமல் வச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு பயம், ஏதோ ஒரு கோவம், அது மாதிரி. சரிங்களா? இதை நம்மளால மாற்றிக்க முடியும். இதை நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக முடியும். இதை செஞ்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையை புத்த புதுசாக மாறி இருக்கும். இதே டாபிக் இன்னும் 2-3 ஒரு விஷயத்தில் நம்ம சொல்லலாம். ஒரு சில எடுத்துக்காட்டுகளோட சொல்றது அடுத்த பதிவில் சொல்றேன். பட் இதுதான் ஆன்சரே. அடுத்த பதிவு இதையே தான் சொல்ல போறேன். கடந்த காலத்திலிருந்து மீண்டு வாங்க. பட் ஒரு சில எக்ஸாம்பிள்ஸோட சுவாரஸ்யமாக சொல்லுவேன் பாருங்களேன். பட் இருந்தாலுமே இப்பல இருந்து முயற்சி பண்ணி பாருங்களேன். உங்களுடைய கடந்த காலத்திலிருந்து நீங்க மீண்டு வெளியே வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
வெல்ல முடியாத பகையெல்லாம் இந்த வேலை கொண்டு வென்றுவிடு. வேல் என்றால் முருகன், முருகன் என்றால் வேல் என்று சொல்லும் அளவிற்கு.